வெல்கம் டு ரஹ்மான் டிஎன்பிஎஸ்சி இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள்ன்ற டாப்பிக்கில் அன்புடைமைன்ற அதிகாரத்தை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் திருக்குறளுடைய முக்கிய குறிப்புகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நிறைய ஹின்ஸ் கொடுத்துருக்கோம் அதெல்லாம் எழுதி வச்சு படிச்சுக்கங்க திருப்ப திருப்ப அதை ரிவைஸ் பண்ணி படிங்க அதில் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து குரூப் ஃபோரில் இல்லை குரூப் டூ டூ ஏறு பிரிம்ஸில் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க என்ற அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய இயல்கள் அதிகாரங்கள் தடவை பார்த்துருவோம் இது ப்ரீவியஸ் வீடியோலையும் நம்ம பார்த்துருக்கோம் இருந்தாலும் ஒரு ரிவிஷனுக்காக இதில் கொடுத்துருங்க திருக்குறளில் மொத்தம் ஒன்பது இயல்கள் இருக்குது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல்கள் இருக்குது இதில் அறத்துப்பாலில் நான்கு ஏல்கள் முப்பத்தி அதிகாரங்கள் அந்த முப்பத்தி அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா பாயிரவியலில் நாலு இல்லறவியல்ல இருபது துறவரவியல் பதிமூணு ஊழியல்ல ஒன்று அடுத்து பொருள் மூணு இயல்கள் இருக்குது அதில் எழுபது அதிகாரங்கள் அதில் அரசியலில் இருபத்தஞ்சு அங்கவியலில் முப்பத்தி ரெண்டு குடியியலில் அதை ஒளிவியல்னு இன்னொரு பேரும் இருக்குது பதிமூணு அதிகாரங்கள் அதில் இருக்குது இன்பத்து பாலில் ரெண்டு இயல்கள் இருபத்தஞ்சு அதிகாரங்கள் கலவியலில் ஏழு கற்பியலில் பதினெட்டு இதில் அதிக அதிகாரங்களை கொண்ட இயல் அப்படின்னா இந்த பொருள்பால் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும் தெரிஞ்சிருக்கணும் இந்த மாதிரி வேணாலும் ட்விஸ்ட்டாக வச்சு உங்களுக்கு திருக்குறளில் கேள்வியாக கேட்கலாம் ஒரு நாளைக்கு பத்து குரல் மாதிரி நம்ம படித்தோம்னா கூடிய ஒரு இருபது நாள்லேயும் வந்து இரநூறு குரல்கள் படிச்சிடலாம் அதுக்கப்புறம் அந்த குரலில் இருக்கக்கூடிய அணி என்ன அந்த குரலில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன அந்த குரலில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு மீனிங் கேட்பாங்க இல்லைன்னா ஆப்போசிட் எதிர்ச்சொல்லி கேட்பாங்க இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் வந்து பின்னாடி பார்ப்போம் ஃபஸ்ட்டு குரல்களை நம்ம புரிஞ்சு படித்து வச்சுக்கிருவோம் இப்போ அதிகாரம் வந்து அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் கிடையாது அது மாதிரி அன்புக்குரியவங்களை நம்ம பார்த்த உடனே நம்ம கண்ணில் வந்து கண்ணீர் வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த குரலுடைய விளக்கம் அதனால தான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அன்புக்கு தாழ்பாலுங்கிறது கிடையாது ஆர்வலர் புண்கண்ணீர் பூசல் தரும் அந்த மாதிரி நம்ம அன்புக்குரியவர்கள் இந்த இடத்துல ஆர்வலருங்கிறது அன்புக்குரியவர்கள்னு அர்த்தம் புண்கண்ணீர் பூசல் தரும் அவங்களுடைய பூசல் அவங்களுடைய துன்பத்தை பார்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கண்ணி பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன வந்துடும் கண்ணில் கண்ணீர் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அப்படின்னா அன்பு வந்து மிகைப்படுத்தி இந்த இடத்துல திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு அன்பிலார் எல்லாம் தமக்குறையர் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பில்லாதவங்க எல்லா பொருளும் நமக்கு மட்டும் சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அன்பு உடையவங்க தான் தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே வந்து பிறருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடிய ரெடியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மீனிங்கில் இந்த இடத்துலையும் அன்பு மிகப்படுத்தி சொல்லியிருக்காரு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பிலர் அப்படின்னா அன்பு இல்லாதவங்க எல்லாமே எனக்கு மட்டும்தான் அப்படிம்பாங்க அன்பு இருக்கிறவங்க எல்லாருமே நம்முடைய உடல் பொருளாவை கூட மற்றவங்களுக்கு அப்படின்னு விட்டுக் கொடுக்கக்கூடிய நிலையிலும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார் மூணாவது திருக்குறள் அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆறு உயிர்க்கு எண்போடு இய்ந்த தொடர்பு இந்த குரல்ல இருக்கக்கூடிய வழக்குன்ற ஒரு வார்த்தை எண்பு அப்படின்ற இந்த ரெண்டு வார்த்தைக்கும் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல மீனிங் கேட்டிருக்காங்க வழக்குங்கிறதுக்கு வாழ்க்கை நெறின்னு ஒன்று இருக்கு அடுத்து வாழ்க்கை பயன் சொல்லி ஒரு பொருள் இருக்குது என்பு அப்படின்னா எலும்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு இது நிறைய குரல்களை நீங்கள் பார்ப்பீங்க உடம்போடு உயிர் இறைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது நம்ம உடம்பும் உயிரும் சேர்ந்து இருக்கிற மாதிரிக்க வாழ்க்கை நெறியோடு தான் அன்பு இருக்குது அன்புங்கிறது மத்தவங்க மேலே காட்டக்கூடிய அன்பு இல்லை நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலேயும் அன்பு கலந்தே இருக்குது அப்படின்றதில் வந்து சொல்லியிருப்பாங்க அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அதி ஈனும் நண்பு ஈனும் நாடா சிறப்பு அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது இனும் நண்பு என்னும் நாடாக சிறப்பு ஏன் ரெண்டு ரெண்டு தடவை இந்த குரலை வாசிக்கிறேன் அப்படின்னா ஒரு குரல் கொடுத்து அந்த இடத்துல ஒரு வார்த்தையை மட்டும் மிஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அதை ஃபில் பண்ண சொல்லியும் கேட்கலாம் ஸோ அதனால் இதை வந்து ஒரு ஆடியோவாக போட்டு கேட்டு பாருங்கள் திருப்ப திருப்ப உங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம் அன்பு வந்து எப்படி விருப்பத்தை தர மாதிரி விருப்பம் வந்து நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் நம்ம அவருத்தர் மேலே காட்டக்கூடிய அன்பு அவங்க அடுத்த அடுத்த தடவை அடுத்த தடவை நம்ம திருப்பி திரும்ப பார்க்கணுன்னு சொல்லி விருப்பப்படுற அளவுக்கு நம்மளுக்கு கொடுக்குற ஒரு அன் விருப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அப்படி ஏற்படுத்தக்கூடிய விருப்பம் நம்மளை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அடுத்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க இந்த பொண்ணு இந்த பொண்ணு நல்ல பொண்ணு இந்த பொண்ணு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்மளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லார்டையும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற அளவுக்கு வச்சிருக்கோம் அந்த அளவுக்கு சிறப்பை தரக்கூடியதான் அன்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க அதனால அன்பு வந்து விருப்பத்தை தரும் அந்த விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் இதுதான் இந்த குறளுடைய விளக்கம் அடுத்த குறள் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அதாவது அன்போடு சேர்ந்த வாழ்க்கை வாழ்றவங்க தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க நான் இந்த இடத்துலையும் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா வழக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் தான் அந்த இடத்துலையும் வாழ்க்கை நெறின்ற மீனிங் தான் இந்த இடத்துலையும் வருது இப்போ அன்போடு சேர்ந்து வாழ்க்கை வாழ்றவங்க இந்த உலகத்தில் வந்து என்ன இருப்பாங்க மகிழ்ச்சியாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அடுத்த குரல் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்துக்கு மட்டுமே அன்பு கிடையாது நம்ம வந்து ஒரு இல் வாழ்க்கையிலையோ இல்லை வந்து ஒரு ஒரு பொது வாழ்க்கையிலையோ அறத்தோடு வாழ்கிறோன்னா அன்பு மட்டும் அறத்துக்கு மட்டும் அன்பு காரணம் இல்லை நம்ம வீரத்தோடு இருக்கிறதுக்கு கூட வந்து என்ன தான் அன்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிப்பாங்க இந்த இடத்துல இக்க வரணும் அக்கனா வந்து அக்தே அப்படிங்கிறது அக்கனா அடுத்த ஒரு புள்ளி இல்லாமல் இருக்கு அடுத்த குரல் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படின்னா இந்த வார்த்தை இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்புனா எலும்புன்னு அர்த்தம் என்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அதாவது எலும்பு இல்லாத சதையா இருக்கு அப்படின்னா அது ஈஸியாக வந்து காக்கா கழுகு இதெல்லாம் கொத்தி அதை வந்து அழிச்சு இது பண்ணிடுற மாதிரி அந்த மாதிரி எலும்பு இல்லாத உயிர்களை வந்து வெயிலில் காஞ்சு அதை அழிஞ்சு போகிற மாதிரி நம்ம அன்பில்லாதது வந்து நம்ம அறமே நம்மளை வந்து என்ன செஞ்சிடும் நம்மளை அழிச்சிரும் அன்பே இல்லாமல் ஒரு போட்டி பொறாம ஒரு வன்மை இந்த மாதிரி இருக்கிறது நம்ம அறமே நம்மளை வந்து அழிச்சிரும் அப்படிங்கிறாங்க அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தலைந்தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிந்தற்று பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மலர் வந்து த மரம் தளிர்க்காது அது மாதிரி நெஞ்சில் வந்து அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தள தளிர்க்காது அப்படிங்கிறாங்க அதாவது பாலை நிலத்தில் மரம் இருந்தால் மொதல் தண்ணியே இருக்காது அதில் மரம் வளர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை ஸோ அந்த மாதிரி அன்பு இல்லாதவங்க வாழ்க்கை வந்து என்னாகாது ஒரு விருத்தியே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலாருக்கு எண்பு தோல் பொறுத்த உடம்பு இந்த இடத்துல எண்பு அப்படிங்கிறது வந்துருச்சு அன்பு எண்புன்னு ஒரு கோர்வையாக இடத்துல எண்புங்கிறது எலும்பு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க திருப்பி மீனிங்ல கூட அதை கேட்கலாம் அன்பு செலுத்துவது தான் உடம்பில் இருப்பதற்கு அடையாளம் அன்பு இல்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும் எலும்பு தான் அங்கே உயிர் கிடையாது அன்போடு இருந்தால் மட்டும்தான் நீ உயிரோடு இருக்கன்னு அர்த்தம் அன்பே இல்லை அப்படின்னா நீ வெறும் தோளால் மூடப்பட்ட ஒரு என்ன தான் ஒரு எலும்பு தான் வேறு ஒன்றுமே வந்து உடம்புல இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க இதில் ஒரு பத்து குரல் தான் படிச்சிருப்போம் இது நம்ம சின்ன கிளாஸில் படித்தது தான் இந்த பத்து குரலை வந்து என்ன செய்யுங்க திருப்பி ஒரு ரெண்டு தடவை நீங்கள் ரீட் பண்ணாலே போதும் அதுக்கு மீனிங் தெரியும் இதெல்லாம் மீனிங் தெரிஞ்ச திருக்குறள் தான் திருப்பி திருப்பி திருக்குறளில் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அடுத்த வீடியோவில் பண்புடை மீண்ட அதிகாரத்தில் வந்து பார்ப்போம் தமிழ் புது புக்கு புலி பழைய புக்கு ரெண்டுலையுமே வந்து ஒவ்வொரு அதிகாரத்தில் வந்து ரெண்டு ரெண்டு குரல் மூணு மூணு குரல் தான் கொடுத்துருப்பாங்க இது தனியாக நான் பத்து பத்து குரலாக எடுத்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஹெட்டிங் கீழே சிலபஸில் பண்புடமையில் ப அப்படி தான் கொடுத்துருக்காங்க அப்போ ஒவ்வொன்றுக்கும் கீழேயும் பத்து குரலுமே படிக்கணும் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுக்குற மாதிரி ரெண்டு குரலும் மூணு குரல் மட்டும் படித்தீங்கன்னா பத்தாது அதில் இருக்கக்கூடிய அணிகள் பொருள் பொருள் கொள் பொருள் தெருக எதிர்ச்சொல் எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுருக்கோம் மூனை எதுகை எல்லாமே இதில் வந்து கேட்பாங்க அதனால் திருக்குறள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு நம்ம டிஎன்பிசி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் இதில் வந்து போட்டிருக்கோம் நான் எப்படி போஸ்டிங் வாங்கினேன் என்னோட ஆர்டர் காப்பியில் வந்து எந்த டிஸ்ட்ரிக் நான் எடுத்திருக்கேன் என்ன ரேங்க் எடுத்திருக்கேன் என்னோடய சேலரி என்ன எல்லா வீடியோவும் இதுக்கு ப்ரீவியஸ் இதில் போட்டிருக்கேன் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் வந்து ப்ரீவியஸ் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் வந்து எடுத்து பாருங்க யூ